ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான முட்டை ரோல் எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக வந்து காமிக்கிறதுக்காக வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முட்டை ரோல் வந்து சப்பாத்திலையும் பண்ணலாம். சப்பாத்தியில் தான் பண்ணுறது ஆக்சுவலியாக. முட்டை ரோல், சிக்கன் ரோல் அப்படியே வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பெரிய தவாலில், ஸோ அதுக்கு மேலே வந்து அந்த சப்பாத்தியை போட்டு அதுக்கு மேலே வந்து chicken, vegetable, chilli sauce, tomato sauce ஊற்றி ரோல் பண்ணி மடித்து அப்படியே பட்டர் பேப்பரில் மடித்து கொடுக்குறது. இன்னொன்று வந்து முட்டை ரோல்னால் முட்டை மட்டும் போட்டுட்டு முட்டை மேலே சப்பாத்தியை போட்டுட்டு, ஸோ அதுக்கு மேலே வந்து வெஜிடபிள் ஸோ வச்சு மடித்து சுருட்டி சாஸ் நமக்கு என்ன தேவையோ சில்லி சாஸு, டொமேட்டோ கெச்சப், அது மாதிரி டொமேட்டோ சாஸ் போட்டு ரோல் மாதிரி சுருட்டி மடித்து கொடுக்குறது. அதுதான் வந்து எக் ரோல், முட்டை ரோல் அப்படின்னு சொல்கிறது. Chicken roll, mutton roll so அப்படி சொல்கிறது, அப்படி தான் கொடுக்குறது அது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக எப்படி அப்படின்றனால வந்து நானே வந்து கடையிலேருந்து பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு, ஸோ நான் ஆல்ரெடி எக் ரோல் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி குப்பு சுருட்டி இது மாதிரிலாம் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ நீங்கள் சிம்பிளாக இது வந்து வீட்டில் எப்படி செய்யணுன்றதுக்காக நான் வந்து பண்ணி பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நான் ரெண்டு பீஸ் பரோட்டா வாங்கிட்டு வந்து இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம வந்து முட்டையில் வந்து உப்பு, மிளகுத்தூள், ஜீரக பவுட்ரு கொஞ்சம் கொஞ்சம் இது மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்காக ஸோ மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அதில் வந்து நெய் விட்ருக்கேன். ஃப்ரை பண்ண நெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கிடையாது, நெய் அது சூடாக விட்டு அதை முட்டையை உடச்சி ஊற்றி இப்போ முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கலக்கிட்டு மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றி இப்போ வந்து அந்த முட்டைக்கு மேலே வந்து பரோட்டா வச்சுருக்கோம். வச்சு இப்போ வந்து அதோட வந்து பேஸ்ட் பண்ணுறோம். இப்போ இது மாதிரி ரெடி ஆனோன்னா இப்போ நம்ம திருப்பி போட்ட பிறகு ஸோ பரோட்டா கீழே போயிடும், முட்டை மேலே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அதுக்கு மேலே வந்து என்கிட்ட இருக்கிற வந்து டொமேட்டோ கெச்சப்பு, அது போக வந்து இன்னொன்று வந்து வெஜிடபிள், அதை வந்து பீட்ரூட்டு ஆனியன் வந்து அதாவது ஊறுகாய் மாதிரி பிக்கல் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இங்கே வந்து வெஜிடபிள் அது வந்து ஆக்சுவலியாக. ஸோ அதுவும் வந்து இது மேலே வந்து அந்த வெஜிடபிளும் டொமேட்டோ கெச்சப்பும் இது மேலே வந்து லைட்டாக போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அப்படியே ரோல் பண்ணி ஸோ சுருட்டி ரோல் பண்ணிவிட்டு இதுதான் அந்த டொமேட்டோ கெச்சப்பு. ஸோ இப்போ அடுத்து போடுறது எல்லாமே வந்து வெஜிடபிள், பீட்ரூட்டும் வெங்காயமும் உள்ளது. ஸோ அது வந்து ஊறுகாய் மாதிரி உப்பாக இருக்காது, ஊறுகாய் மாதிரி புளிப்பாகவும் இருக்காது. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், இனிப்பாக இருக்கிற மாதிரி. ஸோ அதுதான் அந்த இது. ஸோ அந்த பீட்ரூட்டு அந்த இதெல்லாம் போட்டுட்டு ஸோ இப்போ வந்து நான் வந்து அது வெஜிடபிளுக்காக நான் அதை போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது கூட அந்த டொமேட்டோ கெச்சப்பும் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி சுருட்டி மடிச்சுட்டு ஸோ நம்ம அதோட அப்படியே வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து Lunch, dinner, so breakfast, so எல்லா டைமும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் நான் சொல்கிற மாதிரி தான் வீடியோவில். ஸோ அரை மணி நேரம் வந்து நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுங்கள், நடங்க. ஸோ அது அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே மக்களே, இதுவரை பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைப் ரொம்ப சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் இதுவரை ரொம்ப நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து வீடியோ சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து இதுதான் அந்த முட்டை ரோலு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து சுருட்டி சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ அதான் சொன்ன மாதிரி மக்களே, நீங்கள் வந்து அடுத்தடுத்து நான் வந்து நல்ல நல்ல வீடியோ ஃபுட் பண்ண போடுறதுக்காக ஸோ நான் ஒரு இதுவாக இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறத நீங்கள் தான் ஊக்கப்படுத்தணும் சப்ஸ்கிரைப் பண்ணி. ஓகே மக்களே, ஓகே பாய் எல்லாருக்கும்.